இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழா இன்று உலகம் முழுவதும் உள்ள இந்தியர்கள் மூவர்ண தேசிய கொடியை ஏந்தி கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி Trichy மாவட்டம் சார்பாக srirangam சட்டமன்ற தொகுதியில் தேசிய கொடி பேரணி இன்று நடைபெற்றது. இந்த தேசிய கொடி பேரணிக்கு பாஜக Trichy மாநகர் மாவட்ட தலைவர் ஒண்டிமுத்து தலைமை தாங்கினார். பேரணியை பாஜக மாநில இணை பொருளாளர் டாக்டர் சிவசுப்பிரமணியம் தொடங்கி வைத்தார். இந்த பேரணியானது srirangam அம்மா மண்டபம் படித்துறையில் தொடங்கி srirangam ராஜகோபுரம் முன்பாக நிறைவடைந்தது. இந்த பேரணியில் சிறுவர் சிறுமியர் சிலம்பாட்டம் ஆடியும் பாரத மாதா வேடம் அணிந்தும் பேரணியில் பங்கேற்றனர். மேலும் நிர்வாகிகள் காளீஸ்வரன், மகளிர் அணி நிர்வாகி புவனேஸ்வரி, srirangam மண்டல் தலைவர் சதீஷ், முரளி சாஸ்திரிகள், திருவேங்கடம் யாதவ், தாயார் மணிகண்டன், ராமச்சந்திரன், வழக்கறிஞர் முத்துக்குமார், சர்வேஸ்வரன், சதீஷ் பாலச்சந்திரன், அம்மா மண்டபம் சரவணன் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்கள் கைகளில் மூவர்ண தேசிய கொடியை ஏந்தி பேரணியாக வந்தனர்.
சட்டமன்ற தொகுதியின் சார்பிலே மிக பிரம்மாண்டமாக தேசிய கொடி பேரணியானது மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ வந்துகிட்டு இருக்கையில ஒரு மூத்த நிர்வாகி சொன்னார், தேசிய கொடியை ரோட்ல பிடிச்சிக்கிட்டு நடக்கிற மாண்பு தைரியம் யாருக்கிட்ட இருக்குன்னா அது bjp காரன்ட்ட மட்டும்தான் இருக்கு அப்படின்னா. அப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வை யார் வேணாலும் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். bjp காரனுக்கு இயற்கையிலேயே அமைஞ்சது தேசிய கொடியை கையில ஏந்திட்டு போற அந்த மாண்பு. அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியின் தொகுதி பொறுப்பாளர் அருமை மாமா மாவட்ட துணைத் தலைவர் கள்ளிக்குடி ராஜேந்திரன் அவர்களே, அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்த மண்டல் தலைவர் srirangam மண்டல தலைவர் சதீஷ் அவர்களே, மற்றும் அண்ணனூர் டோனி பிரகாஷ் அவர்களே, கோப்பு பழனி அவர்களே, மணிகண்டம் PV Kumar அவர்களே, மருதை அவர்களே, மணப்பாறை மண்டல தலைவர் சுப்பிரமணிய அவர்களே, நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக மாநில இணை பொருளாளர் கல்வியாளர் மரியாதைக்குரிய சிவசுப்பிரமணியம் அவர்கள் உங்களிடம் சிற்றுரையாற்றுவார்கள்.